நிர்பந்தமான மனிதன் நான் சொல்லுகிறவர் பெரிய ஊழியக்காரன். அதாவது தேவனை சந்தித்தவர், முகமுகமாய் சந்தித்தவர், அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் இயேசு ஜீவிக்கிறார் என்று திருஷ்டாந்தப்படுத்தி காட்டினவர், ஆண்டவருக்காக பல பாடுகளை பட்டவர், அநேக சபைகளை உருவாக்கினவர். ஒரு சபை எப்படி இருக்கணும், ஊழியர்கள் எப்படி இருக்கணும், எதை நம்ம பேசணும், எப்படி பேசணும் என்ற அருமையான சத்தியங்களை தேவனிடத்திலிருந்து கேட்டு அதை பெற்றுக்கொண்டு அதை கடிதங்கள் மூலமாக பரிசுத்தவான்களுக்கு எழுதி அதன் நிமித்தம் உண்டான நிருபங்கள் வேதத்தில் இடம்பெற்றிருக்கிறது அல்லவா? இந்த நிருபங்களெல்லாம் எழுதின ஒரு பெரிய தேவ மனிதர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் ஒரு நிர்பந்தமான மனுஷனாக இருக்கிறேன். அந்த வார்த்தையை பாருங்க. இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்க முடியும்? ஏன்னா 23 அவர் சொல்லுகிறார், ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணம் என் அவயங்களில் இருக்கிறத நான் பார்க்குறேன். அவயங்கள் என்றால் சரீரத்தின் உறுப்புகளில் இருக்கிறத நான் பார்க்குறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, என்னுடைய சிந்தையில் இருக்கிறத பார்க்குறேன். அது என்ன செய்கிறது என்றால், அவர் சொல்லுகிறார், அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. ரொம்ப முக்கியமான சத்தியம், நீங்க கவனிக்கணும். அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய அற்புதம் என்னன்னு கேட்டால் ரட்சிப்பின் அனுபவம். ரட்சிப்பின் அனுபவம்னா என்ன? இயேசு என் பாவங்களை மன்னித்தார், நான் இனி பழைய பாவத்துக்கு போக முடியாது, நான் ஒரு புதிதாக்கப்பட்ட ஒரு மனிதன், நான் ஒரு நியூ கிரியேஷன். ஆண்டவர் என்னை புதிதாக என்னை கழுவி இயேசுவின் ரத்தத்தால் கழுவி என்னை சுத்திகரிச்சிட்டாரு. எனக்குள்ளே ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயம் இருக்குது. நான் மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன். ஆங்கிலத்தில் சொன்னால் பார்ன் அகெயின் கிறிஸ்டியன், ஒரு புதிதாக மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவன். அதுக்கு பேர் தான் ரட்சிக்கப்பட்டவன் என்று அர்த்தம். அது ஒரு படி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ இந்த அனுபவத்துக்கு வந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தான் பெரிய ஊழியக்காரராக மாறி தேவனுடைய வல்லமையும் கிருபையும் பெற்றவர். சொல்கிறாரு, என் அவயங்களில் ஒரு பிரமாணம் போராடிக்கிட்டே இருக்குது. அது என்னன்னா, அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்திற்கு என்னை சிறையாக்க கொள்ளுகிறது.
அதாவது ஆவியும் பாவமும் உலகமும் மாமிசமும் ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆவியும் போராடுகிறது எனக்குள்ள. இன்றைக்கி நிறைய பேர் இப்படி போராட்டத்தின் நடுவே போய்கிட்டு இருப்பீங்க. நான் ரட்சிக்கப்பட்டது உண்மை, மனம் திரும்பினது உண்மை, ஆண்டவராக இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டது உண்மை, அவருடைய பிள்ளையாக நான் வாழ்றது உண்மை. ஆனால் என்னை சில ஆண்டு காலமாகவே என்று சொல்றதை விட பல ஆண்டு காலமாகவே என்னை பின்தொடர்ந்து வருகிற அந்த பழைய பாவம் என்னோடு கூட போராடி கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து எனக்கு ஜெயிக்க எனக்கு முடியல அப்படின்னு அவர் சொல்றாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையினாலே அது ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. அதாவது எல்லாரோடையும் மனம் திறந்து இருக்கிறதை இருக்கிறதாக பேசி நம்ம ஒளிவு மறைவு இல்லாமல் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக குற்றமற்றவர்களாக வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்போ இது எப்படி வாழ முடியும்? இதெல்லாம் முடியுமா? நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், அது என்னால் முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பாவ போராட்டம் எனக்குள்ளே இப்படி இருந்துக்கிட்டு தான் இருக்குது என்று நீங்கள் சொல்வீர்களே என்றால், இந்த தேவ மனிதனும் இப்படி தான் சொல்லுகிறார். 24 சொல்றார் பாருங்க, நான் யாருன்னா நிர்பந்தமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிற ஒரு மனுஷன். யார் என்னை விடுதலையாக்குவார் இந்த பாவ சரீரத்திலிருந்து, இந்த மரண சரீரம்? யார் என்னை விடுதலையாக்குவார்? ஏற்கனவே விடுதலையாக்கப்பட்ட மனிதன், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதை நீங்க கூட ஒரு காலத்தில் விடுதலையாக்கப்பட்டீங்க, கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்க, பைபிளை நேசிக்கிறீங்க, ஊழியம் கூட செய்கிறீங்க, ஆண்டவரை அதிகமாக அன்பு கூறுறீங்க, எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் சில போராட்டங்கள் உங்களோடு போராடி போராடி உங்களை மேற்கொண்டு வளர விடாதபடிக்கு உங்கள் தலையில் கொட்டிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், உங்களை அழுத்திக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நீங்கள் போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை தரப்போகிறார்.